முருகண்ணா. எல்லாரும் நலம் அக்கா. அப்படியா? சூப்பர் சூப்பர்மா. முருகன் அண்ணா சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க சபரிதா. கும்பகோணம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டீங்களா? இனிய இரவு வணக்கம் மாமா. முருகன் மாமா இனிய இரவு வணக்கம்னு சொல்கிறாங்க மாமா. பாப்பா இந்தா பாப்பா, இந்த கிண்ணத்துக்கு ஒரு மூடி எடுத்துட்டு வந்து. முருகன் துணை ப்ரோ வணக்கம்னு சொல்கிறாங்க மாமா. அது சபரிதான் நினைக்கிறேங்க, சபரிதான் நினைக்கிறேன். ப்ரோ இல்லைங்க, சிஸ்டர். சந்திரசேகர் மாமா இனிய இரவு வணக்கம்னு சொல்கிறாங்க முருகண்ணா. சபரிதா சிஸ்டர் வணக்கம் வணக்கம்னு சொல்கிறாங்க மாமா. சபரிதா சாப்பிடணும்னு போயிட்டாங்க போல் இருக்கு மாமா. மாமா இரவு என்ன டிஃபன்னு கேட்குறாங்க முருகண்ணா. ஆமாம், இன்றைக்கு உப்புமான்னு சொல்கிறாங்க மாமா.
குமார் அண்ணா எங்கே போனீங்க? வாங்க வாங்க. முதல் லைக். இனிய இரவு வணக்கம் சிஸ்டர். இனிய இரவு வணக்கம் குமார் அண்ணா. இன்றைய இரவு வணக்கம் குமார் குமார் ப்ரோங்கிறாங்க. இனிய இரவு வணக்கமா? ஆமாம், இன்றையங்கிற இனிய இரவு வணக்கம் குமார் ப்ரோன்னு சொல்கிறாங்க மாமா. குமார் அண்ணா சாப்பிட்டீங்களா? சேகர் ப்ரோ வாங்க வணக்கம்னு சொல்கிறாங்க குமார் அண்ணா. என்ன லைக்கே விழுகலை? நீங்கள் போட்ட எந்த லைக்கும் விழுகலை. நீங்களும் மாமா போடுற லைக்கே விழுகலை. ஒரே ஒரு லைக் மட்டும் தான் விழுந்திருக்கு. இன்றைக்கு உப்புமா என்றால் நாள் முழுவதும் உப்புமாவா? நாள் முழுவதும் உப்புமா இல்லை. மதியம் மோர் குழம்பு, புதினா துவையல். லைக் போட்டுட்டேன். லைக்கு போட்டாலும் விழுக மாட்டேங்குது. அது ஸ்பேனரு எடுத்துட்டு பாருங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் போட்ட லைக்கே விழுகலை எனக்கு. இப்போ தான் ஒரே ஒரு லைக் வந்துருக்கு. நான் சாப்பிட லேட் ஆகும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நான் உப்புமா மதியம் செஞ்ச சாதம் கொஞ்சம் இருந்தது, அது சாப்பிட்டாச்சு. குமார் தம்பி வாங்க, இனிய இரவு வணக்கம்னு சொல்கிறாங்க முருகண்ணா. அது உப்புமா மாமா. அது தப்பு மாமாவா? ஆ, அது உப்புமா, அது தப்பு மாமா. ம். முருகன் ப்ரோ வணக்கம்னு சொல்கிறாங்க குமார் அண்ணா. குமார் அண்ணா உடம்புக்கெலாம் பரவாயில்லையா?